தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கழிவறைக்கு கக்கன் பெயரா, கருணாநிதியின் பெயரை வைக்கலாமே என்ற சீமானின் கேள்வி, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். கோவை மாநகராட்சி கழிவறைக்கு ஐயா கக்கன் மற்றும் ஐயா அண்ணாதுரை ஆகியோருடைய பெயரை சூட்டுவதற்கு அனுமதி கொடுத்திருப்பது மிகவும் வெட்கக்கேடானது என நேரடியாக தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் டேக் செய்து கேள்வி எழுப்பியுள்ளார். அண்ணன் அவர்கள் அவரது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: கோவை மாநகராட்சி கழிவறைக்கு தமிழ்நாடு முன்னாள் அமைச்சர் தூய அரசியலின் நேர் வடிவம் ஐயா கக்கன் மற்றும் முன்னாள் முதல்வர் ஐயா அண்ணாதுரை ஆகியோரின் பெயரை சூட்டியுள்ளது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் கடந்த 4 ஆண்டுகளாக புதிதாக திறக்கும் நூலகம், கலையரங்கம், பேருந்து நிலையம் என அனைத்து முதன்மை கட்டிடங்களுக்கும் முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்களின் பெயரை சூட்டுவதையே வாடிக்கையாக வைத்துள்ளது. அதை தவிர தமிழ் பெரும் தலைவர்கள் அவர்களுடைய தமிழ்நாட்டிலுள்ள அடையாளங்களை குறித்தும் அழித்தொழிக்கும் வகையில் பராமரிப்பு என்ற பெயரில் கட்டிடங்கள் ஏற்கனவே இருக்கும் தலைவர்களின் பெயரையும் மாற்றி வருகிறது. இவையெல்லாம் போதாதென்று கோவை மாநகராட்சியில் கழிவறைக்கு ஐயா கக்கன் மற்றும் ஐயா அண்ணாதுரை அவர்களின் பெயரை சூட்டி இழிவுபடுத்தியிருக்கிறது. பெரும் தலைவர்களை அவமதித்து அவர்களின் பெரும் புகழை சிறுமைப்படுத்துவது கொடும் செயலாகும். இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? கழிவறைக்கு ஐயா அண்ணாதுரை பெயரை வைத்த திமுக அரசு புதிதாக திறக்கும் மதுக்கடைக்கு ஐயா கருணாநிதி பெயரை சூட்டுமா? ஆகவே கோவை மாநகராட்சி கழிவறைக்கு தமிழ்நாடு முன்னாள் அமைச்சர் தூய அரசியலின் நேர் வடிவம் ஐயா கக்கன் மற்றும் முன்னாள் முதல்வர் ஐயா அண்ணாதுரை ஆகியோருடைய பெயரை சூட்டுவதை கைவிடுவதோடு இது போன்ற இழி செயல்கள் வேறெங்கும் நடைபெறாதவாறு உரிய வழிகாட்டு நெறிமுறையோடு உருவாக்கி தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்.